Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஏழை நாட்களில் உங்கள் தொப்பை குறைய வேண்டுமா? இதோ அதற்கான சில வழிகள். உங்களுக்கு இருக்கும் தொப்பையால் குனிந்து நிமிர்ந்து வேலை செய்வதில் மிகுந்த சிரமத்தை உணர்கிறீர்களா? இதனை குறைக்க எவ்வளவு முயற்சித்தும் பலன் கிடைக்கவில்லையா? அப்படியெனில் தொடர்ந்தும் இதை கேளுங்கள். பொதுவாக வயிற்றில் கெட்ட கொழுப்புகள் மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும்.
Tamil voice dot com.
அதிலும் உங்கள் வயிறு பானை போன்று வீங்கி காணப்படுவதால் இதய நோய், இரத்த அழுத்தம், நீரிழிவு மற்றும் பக்கவாதம் போன்றவை வரும் வாய்ப்பு இரண்டு மடங்கு அதிகமுள்ளது. எனவே தொப்பை வர ஆரம்பித்தால் அதனை ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்த முயற்சிக்க வேண்டும். இங்கு உங்களுக்கு பெரும் இடையூறு விளைவிக்கும் தொப்பையை வேகமாக குறைக்க சில எளிய இயற்கை வழிகளை நாங்கள் கூறுகின்றோம்.
Tamil voice dot com.
பாகற்காய் மற்றும் எலுமிச்சை சாறு. தட்டையான வயிற்றை பெற வேண்டுமானால் காலையில் ஒரு டம்ளர் பாகற்காய் ஜூஸை குடிக்க வேண்டும். இது கசப்பாக இருந்தாலும் தொப்பையால் உயிரை விடுவதற்கு பதிலாக இது எவ்வளவோ மேல். வேண்டுமானால் பாகற்காய் ஜூஸுடன் இரண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு, ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் மற்றும் உப்பும் சேர்த்து கலந்து குடிக்கலாம். இதனால் அந்த ஜூஸில் உள்ள சக்தி வாய்ந்த உட்பொருட்கள் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து கெட்ட கொழுப்புகளை கரைத்து செரிமானத்தை மேம்படுத்தி உடல் எடை வேகமாக குறைய உதவும்.
Tamil voice dot com.
Crunches. தரையில் படுத்து இரு கைகளையும் தலைக்கு பின் கட்டிக்கொண்டு பின் படத்தில் காட்டியவாறு வலது கையின் முட்டியால் இடது முழங்காலையும் பின் இடது கையின் முட்டியால் வலது முழங்காலையும் தொட வேண்டும். இப்படி ஒரு செட்டில் பத்து என மூன்று செட் செய்ய வேண்டும். இதனால் அடிவயிற்றில் உள்ள கொழுப்புகள் கரையும். இந்த பயிற்சி ஆண் பெண் இருபாலாருக்கும் பொருந்தும். பப்பாளி. மாலையில் மூன்று தொடக்கம் நான்கு மணியளவில் ஒரு பவுளி பப்பாளியை சாப்பிட வேண்டும். அதிலும் அத்துடன் சிறிது எலுமிச்சை சாற்றினை பிழிந்து மிளகுத்தூள் மற்றும் உப்பு சிறிது தூவி உட்கொண்டு வர பசி அடங்குவதோடு அதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து போன்றவை கொலஸ்ட்ராலை குறைத்து மன அழுத்த ஹார்மோன்களை சீராக்கி தொப்பையை குறைக்க உதவும்.
Tamil voice Com.
தொப்பை மசாஜ். இரண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு எண்ணெயுடன் இரண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்து கலந்து வெதுவெதுப்பாக சூடேற்றி தொப்பையை தினமும் மூன்று நிமிடம் மசாஜ் செய்து வர வேண்டும். இதனால் வயிற்றிலுள்ள கொழுப்பு செல்கள் கரைக்கப்பட்டு தொப்பை வேகமாக குறையும். முளை கட்டிய கொள்ளு. ஒரு கப் முளை கட்டிய கொள்ளு, ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, இரண்டு டேபிள் ஸ்பூன் நறுக்கிய வெங்காயம், அரை டேபிள் ஸ்பூன் புதினா, சாட் மசாலா அரை டீஸ்பூன் மற்றும் மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து பசிக்கும் நேரத்தில் உட்கொண்டு வர பசியும் அடங்கும், கொழுப்புக்கள் கரைந்து தொப்பையும் குறையும்.
Tamil voice dot com.
கபல்பதி பிரணயாமம். தினமும் காலையிலும் மாலையிலும் வெறும் வயிற்றில் ஐந்து நிமிடம் கபல்பதி பிராணயாமம் செய்து வருவதன் மூலம் தொப்பையை குறைக்கலாம். இதற்கு படத்தில் காட்டியவாறு மூச்சை வெளிவிடும் போது வயிற்றை உள்ளும், மூச்சை வெளிவிடும் போது வயிற்றை வெளியேயும் தள்ள வேண்டும். இஞ்சி நீர். ஒரு டம்ளர் நீரை கொதிக்க வைத்து இறக்கி குளிர்ந்ததும் அதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து தினமும் இரண்டு முறை குடிக்க வேண்டும். இதனால் உடலில் உள்ள டாக்சின்கள் முழுமையாக வெளியேற்றப்படும். மேலும் செரிமானம் மேம்படும். உடலின் வெப்பநிலை அதிகரிக்கப்பட்டு கொழுப்புக்கள் வேகமாக கரையும்.
Tamil voice dot com.
பூண்டு. தினமும் ஒன்று தொடக்கம் இரண்டு பற்கள் பூண்டை பச்சையாக உட்கொண்டு ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரை குடிக்கவும். இப்படி காலையில் எழுந்ததும் செய்து வர தொப்பை மட்டுமன்றி நீரிழிவு தடுக்கப்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், தேவையற்ற கொழுப்புகள் கரையும். ஆப்பிள் மற்றும் பட்டைத்தூள். ஆப்பிளை நறுக்கி துண்டாக்கி அத்துடன் பட்டைத்தூளை தூவி தினமும் பசிக்கும் போது உட்கொண்டு வர பசி அடங்குவதோடு உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து அதிகப்படியான கலோரிகள் எரிக்கப்படும்.
Tamil voice dot com.
எலுமிச்சை மற்றும் புதினா. இரண்டு லிட்டர் சுடுநீரில் ஒரு எலுமிச்சையை பிழிந்து அரை கப் புதினாவை நறுக்கி போட்டு ஒன்றாக கலந்து இரவு முழுவதும் ஊற வைத்து தினமும் உணவு உட்கொள்வதற்கு பத்து நிமிடத்திற்கு முன் ஒரு கப் குடித்து வர வேண்டும். இதனால் குறைவான அளவில் உணவை உட்கொள்ளலாம், செரிமானம் மேம்படும் மற்றும் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து தொப்பையும் குறையும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஏழே நாட்களில் உங்கள் தொப்பை குறைய வேண்டுமா? இதோ அதற்கான சில வழிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.